மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலங்கள் சுகம் என்பதை தயவு செய்து எழுதுங்க. எல்லாமே பாசிட்டிவாக சொல்லலைங்க, உண்மையாக சொல்கிறேன். நல்ல ஒரு காலம் மிதுன ராசிக்கு ஏற்புடைய காலமாக வந்து கொண்டிருக்குது. ஐயா, இது வரைக்கும் வீடு இல்லை சுவாமி, எனக்கு நிலம் இல்லை, ஒரு இடமும் இல்லை, ஒரு காணி இடம் கூட கிடையாது, ஒரு அரை கிரவுண்டுக்கு இடம் கூட கிடையாது சாமி, நான் ஏதோ வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன். மிதுன லக்னத்துக்கும் பொருந்தும் சாமி. யாராக இருப்பினும் நன்மை தரக்கூடிய இடத்துல எல்லாத்துக்கும் பாக்கியம் உண்டு. மிதுன ராசிக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் ஏற்புடைய காலங்கள் என்னென்னா, சின்ன சின்ன உடல் உபாதைகள் கண்டிப்பாக காணப்படும். அது கூட சற்று முதல்ல தலை தூக்கும், அதுக்கப்புறம் அதுவும் மறைந்துவிடும். அதிகப்படியான செலவீனங்கள் செய்யக்கூடிய வேலையை கூட சின்ன செலவீனங்களே முடிச்சுக்கின்னு நாம் வெளியே வந்துடலாம். aalayadharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் சித்திரை பதினெட்டு அன்று நடைபெறும் மகா குரு பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, என்ன சாமி எப்போ பார்த்தாலும் நல்ல நேரம் வருது நல்ல நேரம் வருதுன்றீங்க. போன guru peyarchi ஆயிடுச்சு, இந்த guru peyarchi ஆயிடுச்சு, சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, என்னென்னவோ ஆயிடுச்சு, நாங்கள் இன்னும் மீளவே இல்லை. நல்லது நடக்கும் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் குரு பகவான் வந்து கொண்டிருக்கிறார். ஐயா, உங்களுக்கு பாதகாதிபதி அல்லவா? முதல்ல இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலங்கள் சுகம் என்பதை தயவு செய்து எழுதுங்க. எல்லாமே பாசிட்டிவாக சொல்லலைங்க, உண்மையாக சொல்கிறேன். இது வரைக்கும் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் ஓரளவுக்கு சுமாராக இருக்கிறாங்க. அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலமாக அமையப்போகுது. நன்மையே சொல்கிற ஒரே வார்த்தை. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இனிமேல் தொந்தரவே கிடையாதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இனிமேல் தொந்தரவே கிடையாது. பயப்பட தேவையில்லை. அஷ்டமத்து சனியின் தாக்கமும் குறைந்து கொண்டே வருது. பயப்படணும் அவசியமே இல்லை. கொஞ்சம் நாட்கள் பொறுத்து கொள்ளுங்கள். இந்த guru peyarchi, மகா guru peyarchi உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை தரும். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பயப்படணும் அவசியம் இல்லையா. சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலங்கள், சுப செலவு தான் சொல்ல முடியும் ஒரே வார்த்தை. ஐயா, அவர் பாதகாதிபதி மறைந்திருந்தாலும் நன்மையை தருவார். பனிரெண்டாம் இடம் என்பதும் அயன சயன போகம் என்று சொல்லியிருக்காங்க. வயது மூப்பானவங்களுக்கு மட்டும்தான் சின்ன சின்ன உடல் உபாதைகள், அது கூட வந்து மறைந்து விடும். சின்னதாக ஆரம்பிக்கும் ஐயா. ஏன்னா முதல்ல நாம் அவங்கள தான் சொல்லணும். வயது மூத்தவர் தான் நம்மளுக்கு முக்கியம். நாம் வீட்டில் பெரியவங்க இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். நாம் செய்யக்கூடிய செயல்களில் அதெல்லாம் சுட்டிப்பாக பார்க்குறோம். ஏன்னா அவங்க வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க அந்த சூழ்நிலையில். ஜாதகம் பார்க்கணும் அவசியம் இல்லை. நீ அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வாழ்க்கை முறையில் சந்தித்த அனைத்து விளைவுகளும் அனைத்து பிரச்சனைகளும் அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க.
குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சி எல்லாத்தை விட அவங்களுக்கு அனுபவ பெயர்ச்சின்னு ஒன்று ஒன்று இருக்குது. இறைவன் கொடுத்த பெரிய, அதனால தான் சொன்னான் தாய் தந்தையர் இன்றி தெய்வம் இல்லை என்று சொல்லியிருக்காங்க. மாதா பிதா குரு தெய்வம் என்று தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காலம் மிதுன ராசிக்கு ஏற்புடைய காலமாக வந்து கொண்டிருக்குது. ஐயா, இது வரைக்கும் வீடு இல்லை சுவாமி, எனக்கு நிலம் இல்லை, ஒரு இடமும் இல்லை, ஒரு காகாணி இடம் கூட கிடையாது, ஒரு அரை கிரவுண்டுக்கு இடம் கூட கிடையாது சாமி, நான் ஏதோ வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன். மிதுன லக்னத்துக்கும் பொருந்தும் சாமி. யாராக இருப்பினும் நன்மை தரக்கூடிய இடத்துல எல்லாத்துக்கும் பாக்கியம் உண்டு. மிதுன ராசிக்காரங்க புத்திசாலி என்பது கண்டிப்பாக உண்மையாக சொல்கிறேன். அவங்களுக்கு இணை என்பது யாருமே கிடையாது. அவங்க ஒரு ஒரு பிடிப்பை ஏற்படுத்திக்கினாங்கன்னா அந்த வழியில் எந்த காரணம் கொண்டு மாறவே மாட்டாங்க, அந்த செயல்களில் மாற மாட்டாங்க. அந்த எண்ணத்தை உடையவர். தூய்மை என்றால் அவங்கள தான் காணுவோம். நல்லவனாகட்டும், கீழே விழுந்துட்டாக எதிரியாக இருந்தாலும் தூக்கி விடக்கூடிய மனப்பக்குவம் இறைவன் நம்மளுக்கு தந்திருக்கிறான்னா அந்த சிவன் என்று சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் அல்லவா, இருக்கக்கூடிய இடம் மிதுனராசி அல்லவா, இறைவன் தந்திருக்க அந்த நட்ச நட்சத்திரமாக இருக்கட்டும், பக்கத்தில் யாராக இருப்பினும் அவர் அரவணைச்சு தான் போவார். அந்த ராசிக்கே ஒரு இது மூன்றாம் இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் அதிபதி அல்லவா. அவர் பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அவருடைய பார்வைக்கு பலாபலங்கள் உண்டு. சற்று அதாவது இனிமேல் அதிகமாக உழைக்கின்ற காலம் வந்து கொண்டு இருக்கிறது என்பதை எடுத்துக்கலாம். ஐயா, நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யணுமா? அந்த ஏற்பாடுகள் இனிமேல் சுப செலவுகள் நீங்கள் செய்யக்கூடிய காலம் வந்துடுச்சுங்க. ஒரே வார்த்தை தான் சொல்லணும். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு பசங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய காலங்கள் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம செலவுகளை எடுத்துமே வீண் விரயம் இல்லாமல் நாம் செலவு பண்ண போகிறோம். சுப செலவுகள், இதுதாங்க சுப செலவு. ஒரு இடம் வாங்க போகிறோம், வீடு வாங்கிட்டு போகிறோம். இந்த தன்னம்பிக்கையோடு இந்த செயலை செஞ்சால் பத்து ரூபா செலவு பண்ணால் கூட அதில் திருப்தி அடைகிறோம் அல்லவா? அந்த காலம் நெருங்கி வந்து கொண்டு இருக்குது. பத்து ரூபா சேர்த்துட்டா மட்டும் போதாது, அதை சரியான முறையில் செலவு பண்ணணும். அந்த காலம் மிதுனராசிக்கு ஏற்புடைய காலம் என்றால் இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒரு ஆண்டு காலம் ஃபினிஷ். நிம்மதிங்க. சுப நிகழ்வுகள் நம்ம இல்லத்தில் நடந்து கொண்டே இருக்கும் சாமி. நீங்கள் பயப்படவே தேவையில்லை. காது குத்தல் திருமணம் என்னங்க, கிரகப்பிரவேசம் என்னங்க, ஒரு களை கலக்கிறாரு மிதுன ராசிக்காரங்க மொத்த பேருமே ஒரு களை கலக்குவாங்க இனிமேல். ஐயா கஷ்டப்பட்டுன்னு இருக்கீங்க, நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் அதுலேயும் நன்மை தரக்கூடிய விஷயம், அந்த சந்தோஷத்துலேயும் ஐயா என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை, ஆனால் திருமணத்தை எப்படி நடத்த முடிச்சேன்னு சொல்லிட்டு கேட்பீங்க பாரு. அந்த வார்த்தை யாரால முடியும்? இறைவன் கொடுத்தாதானே சாமி நம்மளுக்கு கொடுக்க முடியும். இறைவன் கொடுத்தாதானே. கடன் மட்டும் சொல்ல முடியாது சாமி, அதுவும் வரவுதல்லவா. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஐயா நான் கடன் வாங்கிட்டேன் கடன் வாங்கிட்டேன், இப்போ கேட்டு பாருங்கள், பத்து ரூபாய் கேட்டு பாருங்கள், யாரும் கொடுக்க மாட்டாங்க. இறைவன் கொடுக்க நினைப்பதை மனிதனால் தடுக்க முடியாது என்பதுக்கு நாமளே ஒரு உதாரணம். மிதுனராசிகாரை பொறுத்து இனிமேல் தொந்தரவு என்பது இல்லை, விலகக்கூடிய காலம் வந்துவிட்டது. மனம் திருப்தி அடையும். முதல்ல சுகஸ்தானம் வலுக்கின்றதையா. நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். இல்லறம் தாயாரின் உடல்நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். தாயாரால் ஏற்பட்ட பகைமை, அவங்க உறவினரால் ஏற்பட்ட பகைமையெல்லாம் விலகி அவங்களே நம்மளுக்கு ஒன்று சேரக்கூடிய காலம் கொடுப்பாங்க. அவங்களே நம்மளை முன்னேற்றம் தரக்கூடிய காலத்துக்கு நம்மளை அடுத்து சொல்வாங்க. அடுத்ததாக ஆறாம் இடம் நோய் கடன் நோய் அப்படின்னு சொல்கிறோமில்ல ஐயா, நோய் கடன் பகை என்று சொல்கிறோம். தொழில் ஸ்தானமும் ஆறாம் இடம் ஐயா, அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். வெளியூர் பயணம் என்று சொல்லக்கூடிய தூரத்து தேச பயணமும் ஆறாம் இடத்தை குறிக்கும். ஞாபகம் வச்சுக்கணும் தயவு செய்து. அந்த இடத்தில் குரு பகவானுடைய பார்வை பதியதால் நேரடி பார்வை, சம சத்மப பார்வை என்று சொல்லக்கூடிய பார்வை பதியது மிகவும் சிறப்பென்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை, நீங்கள் அடித்து தூள் பண்ண போகிறீங்க. நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி வின் பண்ணக்கூடிய காலம் வந்துடுச்சு சாமி. இனிமேல் உங்கள் தொழிலில் ஒரு போட்டி பொறாமெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அச்சீவ்மெண்ட்டே கிடையாது. நீங்கள் அடித்து தூள் பண்ண போகிறீங்க. புதிய தொழிலில் ஒரு ஆராய்ச்சி ஈடுபட்டு பெரிய லெவலில் வரக்கூடிய பாக்கியம். இந்த வரைக்கும் லெட்டர் இல்லைங்க எங்களுக்கு. ஏன்னா என் என் நேமுக்கு ஒரு அடையாளம் இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அடையாளத்தை உருவாக்கக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. மிதுனராசிக்காரங்க, வயது மூப்படைகிறவங்க அனைவருக்கும் திருமண பாக்கியம் கெட்டக்கூடிய காலம். ஐயா என்ன சாமி, குரு பகவான் பன்னெண்டில் மறைஞ்சால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். எட்டாம் இடத்தை பார்க்கின்றார். திடீர் திருமணம், திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய பார்வை அந்த ஒன்பதாம் பார்வையாக விழுதுங்க. அந்தரங்கம் என்பது எட்டும் குறிக்கும் சுவாமி. காதல் திருமணத்தை சொல்கிறேன் நான் முக்கியமாக, அரேஞ்ச் மேரேஜ் இல்லை, காதல் திருமணம் வாய்ப்பு. அதாவது மிதுனராசிகாரங்க மேக்சிமம் தொண்ணூத்தொம்போது பாகம் அவங்க அந்த காதல் வயப்பாடு வந்து அதிகம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி சந்திரன் அல்லவா அவங்களுக்கு முக்கியமாக அந்த ரெண்டாம் அதிபதி தான் முக்கியமாக கால்குலேஷன் பண்ணுவாங்க. அந்த புன்னகை எங்கிருந்தாலும் அவங்க சொல்லிடுவாங்க ஒரு சொல்லிட்டு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவாங்க. எவ்வளோ பெரிய டஃப்பானா கொடுங்க நீங்கள் ஐயா, நூறு மார்க்குங்கன்னாங்க, ஐநூறு மார்க் கூட கொடுக்கலாம் சார், அதெல்லாம் வேணாம், பர்சன்டேஜே தேவையில்லை சாமி. மிதுன ராசிக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் ஏற்புடைய காலங்கள் என்னென்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் கண்டிப்பாக காணப்படும். அது கூட சற்று முதல்ல தலை தூக்கும், அதுக்கப்புறம் அதுவும் மறைந்துவிடும். அதிகப்படியான செலவீனங்கள் செய்யக்கூடிய வேலையை கூட சின்ன செலவீனங்களே முடிச்சுக்கின்னு நாம் வெளியே வந்துடலாம். இது வரைக்கும் ரொம்ப நாளாக தாங்கியிருந்த உடல் உபாதைகள் மிதுன ராசிக்காரன் நான் சொல்கிறேன், ரொம்ப நாளாக உள்ளிருந்து என்னை படுத்துட்டு இருக்க சாமி அந்த நோய், அந்த நோய் இப்பொழுது தீர்க்கக்கூடிய காலம். இந்த ஒரு ஆண்டுக்குள்ளே அந்த நோயெல்லாம் தீர்ந்துட்டு நிம்மதியாக வாழ போகிறீங்க. அதுலேருந்து வெளியே வந்துருங்க, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ரொம்ப நாளாக சொரியாசிஸ்ன்னு தலையிலாலும் பொறு சொரிஞ்சிருக்கிறேன், காலில் சொரிகிறேன், பின்பாகத்தில் சொரிகிறேன் ஐயா, எல்லா இடத்துலையும் சொரிஞ்சிட்ருக்கேன். அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. அதாவது மூடப்பட்டிருக்கும், எதுவுமே தெரியாது. நாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம சொக்கெல்லாம் போட்டு நல்ல விதமாக இருக்கும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை யாராலுமே சொல்ல மாட்டோம். பவுடர்லாம் அடிச்சுட்டு நெத்தியில் திணறெல்லாம் விட்டுட்டு நல்லா பக்தியோ பக்திமானமாக தான் இருக்கும். அவங்களுடைய உள்ளிடத்தில் எவ்வளோ கஷ்டம் தட்டி மட்டும் பாருங்கள், கதற கதற அழுவாங்க பாவம் மிதுனராசிக்காரங்க, சொல்லவே முடியாது. அந்த நிலைமை முதல்ல மாறும் சாமி.
என்ன சொல்லலாம், சந்நியாசம் வாங்கலை, அந்த ஒன்று தான் குறை. மிதுனராசிக்காரை பொறுத்த வரைக்கும் சந்நியாசம் வாங்கலை, அந்த ஒன்று தான் குறை. மற்றபடி எல்லா விஷயமும் பண்ணிட்டாங்க. அது கொடுத்தா கூட அவங்க கம்முன்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்காங்க. இனிமேல் அந்த சுக நிகழ்வுகள் நம்ம வாழ்வில் கிடைக்கும். சுகங்கள் கிடைக்க போகுது சாமி, பயப்படாதீங்க. முதல்ல முக்கியமாக சுகம் கிடைக்கணும். ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ சம்பாரிச்சிட்டா மட்டும் போதாது, நல்ல சுகத்தை அனுபவிக்கணும். ஐயா நூறுரூபா சம்பாரிச்சாலும் சந்தோஷமாக இருக்கலாம், ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சாலும் சந்தோஷமாக இருக்கலாம். நல்ல நிகழ்வுகள் கண்டிப்பாக நம்ம வாழ்வில் நடந்தால்தான் அந்த எண்ணத்தோடு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம். போதுங்க, அஞ்சு நாள் வாழ்ந்தாவே போதும். அவர்கிட்ட அஞ்சு வருஷம் வாழ்ந்தாவே போதுங்க. அந்த நினைவோடு வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்கிறேன் பாருங்க. எத்தனையோ படத்தில் சொல்லுவாங்க, அவர் இருக்கிற வரைக்கும் அந்த நினைவிலே நான் வாழ்க்கையை வாழ்ந்துடணும். அந்த வாழ்க்கை தரத்தை இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் அடையாளம் பண்ணி எழுதி வச்சுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூப்பருங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சு. இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கத்தால் நீங்கள் கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சிங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகுது. பகவான் பனிரெண்டில் அமர்ந்திருந்தால், அதாவது உங்களுக்கு அதையும் சொல்லிவிடுறோம், அவர் இருக்கும் இடம் பாழ் என்று தான் கொடுத்துருக்காங்க. போன முறை குரு பகவானும் ராகு பகவானும் சம்பந்தப்பட்டு லாபமே கிடைக்கல. உண்மையாக சொல்கிறேன், மிதுனராசிகார் வாழ்க்கை வாழ்ந்த தரத்தில் நீங்கள் போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. சைலண்ட் பொசிஷனில் தான் இருந்தது. அவர் பதினொன்றில் இருந்தாலும் சைலண்ட் பொசிஷன் தான் இருந்தது. இந்த தாக்கம் இன்னும் குறையல, அஷ்டமத்து சனியின் தாக்கம் குறையல. ஏன்னா அடிமட்டத்துக்கு அளவாக போயிட்டோம். இன்னும் மேலேறி வந்தால் தான் அவர் அந்த சுகம் கிடைக்கும். நாம் அதிகப்படியான எண்ணங்களை உருவாக்கணும் இல்லை. இனிமேல் லிமிட்டட் பொசிஷன் இப்போ லெவலுக்கு வந்துட்டீங்க. இனி வரும் காலங்கள் உங்களுக்கு சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள். நீங்கள் வழிபட வேண்டியது அன்னை அபிராமி என்று சொல்லக்கூடிய அபிராமி அந்தாதி தினந்தோறும் படிச்சுவாங்க. வேறு எதுவுமே தேவையில்லை சாமி. ரெண்டாம் அதிபதி எதுக்குதோ சக்தி என்று சொல்லக்கூடிய சந்திரனே உங்களுக்கு அதிபதி, மகாசக்தி. அந்த அம்மா அன்னையை வழிபடுங்க. உங்கள் குலதெய்வத்தை நினைத்து கொள்ளுங்கள். அந்த அபிராமி அந்தாதியை போற்றி வாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகும். கண்டிப்பாக சொல்லும் ஐயா. திருமறையும் சரி, தேவாரம், திருப்பதிகம், திருவாசகம் நீங்கள் எடுத்துக்கங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க இனிமேல் தொட வேண்டிய காலம் வந்துடுச்சு. நல்லதொரு காலங்கள் நிகழ்வுகள் நம்ம வாழ்வில் ஏற்பட போகுது. அறம் சார்ந்த விஷயத்துக்கு நாம் தலையிட்டு நாம் செய்ய தான் போகிறோம். பத்து ரூபாய் கோயிலுக்கு கொடுத்து நாம் அந்த செலவினங்களை நாமும் ஒரு பங்குருங்கன்னு சொல்லிட்டு த மாறுதட்டி கொள்வோம் அல்லவா? அந்த உரு அந்த காலம் உருவாக்கி கொண்டு வந்திருக்கு. நம்ம பேரும் பேப்பரில் வரப்போகுதுங்க. நம்ம பொறுப்பும் நான் நான் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்து நடத்த போகிறேங்க அந்த வேலையை அப்படின்னு சொல்கிறோம் இல்லை. அந்த பாக்கியம் கொடுக்க போகிறார் பகவான். குரு பகவானால் எல்லாமே கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு. சின்ன இடம் வாங்கி வீடு கட்ட போகிறீங்க. நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை தரத்தை உயர்த்த போகிறீங்க. நோய் இல்லாத வாழ்வு முதல்ல வாழ போகிறீங்க. நம்மளுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிள் லைஃப். அந்த இந்த வளைவுத்தன்மை ஏற்கனவே இப்போ எல்லாமே கொடுத்துட்டான். இனிமேல் கொடுக்கின்ற காலங்கள் எல்லாத்துலேயும் நாம் அதிலேருந்து மீட்டெடுக்கக்கூடிய காலம்தான். ஒரு செடியானது மரமாக வளரங்குதில்ல, அந்த மரமானது கனித்து பூங்கத்தோ இல்லையா, பூவாகி கனியாக வேணுமில்லவா? அந்த கனிகின்ற காலமாக இந்த காலம் வருகின்றது.